கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலின் போது 11 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்ட விவகாரம் தொடர்பான விசாரணைக்காக எம்பி கதிர் ஆனந்த் வேலூர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சசிகுமார் வழங்க கேட்கலாம். சசிகுமார், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலின் போது வேலூர் தொகுதி திமுக வேட்பாளராக கதிரானந்த் போட்டியிட்டார். அப்போது அவரின் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீரென நடத்திய சோதனையில் கணக்கில் வராத பணம் 10 லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து அதே நேரத்தில் கதிரானந்துக்கு நெருக்கமான பூஞ்சோலை சீனிவாசன் என்பவரின் சிமெண்ட் குடோனில் இருந்து 11 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது. பின்னர் தேர்தல் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் நடைபெற்றது. அதில் கதிரானந்த் வெற்றி பெற்றார். இது தொடர்பாக எம்பி கதிரானந்த் மற்றும் அவரது ஆதரவாளர்களான பூஞ்சோலை சீனிவாசன், தாமோதரன் ஆகிய 3 பேரும் மீதும் காட்பாடி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் விசாரணைக்காக வேலூர் JM 1 நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்காக மீண்டும் வந்துள்ளது. ஆகையால் தற்போது திமுக வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் அவருடைய ஆதரவாளருடன் நீதிமன்றத்திற்கு வந்துள்ளார். இந்த வழக்கு விசாரித்த நீதித்துறை நடுவர் நாளை ஒத்திவைக்கப்பட்டார். அந்த வழக்கை வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்துக்கு வழக்குக்காக ஆஜராக வந்திருந்ததால் நீதிமன்றத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சசிகுமார்.